நெலொச்சி மாவட்டத்தினுடைய பச்சிலைப்பள்ளி பிரதேசமையும் ஆட்சி அமைப்பதற்கு ஒரு ஆசனம் எங்களுக்கு போதாமல் உள்ள நிலையில் அந்த ஒரு ஆசனத்தை பெற்றுக் கொள்வதற்காக அகில இலங்கை தமிழ் காங்கிரசுக்கு இருக்கிற அந்த ஒரு ஆசனத்தை அவர்கள் கொள்கை ரீதியாக நாங்கள் இணைந்து செயல்படுவதற்கு தங்களுடைய ஆதரவை தர விளங்கி இருக்கிறார்கள் அதே போல நெடுந்தீவு பிரதேசமையிலும் எங்களுக்கு ஒரு ஆசனம் எங்களுடைய கட்சியில் போதாமல் இருக்கிறது அங்கே இருக்கின்ற அகில இலங்கை தமிழ் காங்கிரஸும் உள்ள ஒரு ஆசனத்தை அவர்கள் பொழுது ரீதியாக அவருடைய பயணத்தில் இணைக்கு செய்வதற்கு தமிழ் தேசியத்தின் அடிப்படையில் தங்களுடைய முழு ஆதரவை தர தயாராக இருக்கிறார்கள் அதே நேரம் வீரலை பிரதேசமேடே எட்டு வட்டாரங்களில் நாங்கள் வந்திருக்கிறோம் நாங்கள் நாலு ஆசனங்கள் ஆட்சியமைப்பின் தேவை அந்த நான்கு ஆசனங்களில் இலங்கை தமிழ் காங்கிரஸ் மற்றும் சுகேட்சையாக களத்தில் வெற்றி பெற்ற போட்டியாளர்களிடம் நாங்களுடைய பூர்ண ஆதரவை எங்களுடைய கட்சிக்கு தர இலங்கி இருக்கிறார்கள் அந்த பேச்சுவார்த்தைகளை நாங்கள் விடுதலிருந்தே நடுந்தீவு மேலணை பிரதேச சம்பைகளை நாங்கள் ஓரளவு கிட்டத்தட்ட வெற்றியை கண்டிருக்கிறோம் அதே போல் திருநெச்சிகளை மூன்று சபைகளை அமைப்பதற்கான வெற்றிகளை கண்டிருக்கிறோம் உருவாக்குறை பிரதேசமையில் எங்களுக்கு இரண்டு ஆசனங்கள் உள்ள காரணத்தினால் உருவாக்குறம் பிரதேச சபையில் இலங்கை தமிழ் காங்கிரஸ் ஆட்சி அமைப்பதற்கு நாங்கள் பூர்ண ஆதரவை வடங்களுக்கும் எங்களுடைய சம்மதத்தை தெரிவிட்டோம் என்றால் எங்களுக்கு இரண்டு ஆசனங்கள் தான் ஆட்சி அமைப்பதற்கான முழுமையான செயல்பாடுகளில் நாங்கள் இம்முறை நாங்கள் யாழ்ப்பாண மாவட்டத்திலே முதலாளி சபைகளும் நேரடியாக ஆட்சி அமைக்கக்கூடிய பெரும்பான்மை இல்லாவிட்டாலும் ஏனைய தமிழ் தேசிய கட்சியோடு இணைந்து யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ள முதலீடு சபைகளில் ஆட்சி அமைக்கக்கூடிய கொள்கை ரீதியாக இணைந்து வரக்கூடிய தமிழ் தேசிய கட்சியோடு ஆட்சி அமைக்க நாங்கள் தயாராக அந்த முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறோம் அநேகமாக அதில் வெற்றி பெறுவோம் ஏனைய கட்சிகளுக்கும் அந்த விட்டுக் கொடுப்புகளை கொடுத்து செய்வதற்கு நாங்கள் நங்கையிலே நான் நினைக்கிறேன் இப்பொழுது உள்ள கலர்ச்சூடர் ஒரு மாகாண சபை தேர்தல் நடப்பதற்கான எந்த வாய்ப்புகளும் இல்லை மாகாண சபை தேர்தல் நடத்துவதாயில் அது பாராளுமன்றத்தின் சட்டம் மூலம் நிறைவேற்றப்பட வேண்டும் தனிப்பட்ட தனிநபர் சட்டமூலங்கள் நர்த்தமானிய அறிவித்தல்கள் வெளிவந்திருந்தாலும் கூட பாராளுமன்றத்திலே அது சட்டமாக நிறைவேற்றப்பட வேண்டும் ஆனால் இந்நாட்களுடைய ஜனாதிபதி உட்பட பலர் தெரிவித்திருக்கிறார்கள் இவ்வருடம் தாங்கள் மாகாண சபை தேர்தலை நடத்த தயார் இல்லை ஆனால் அடுத்த வருடம் அவ்வாறு ஒரு மாகாண சபை தேர்தல் நடத்தப்பட்டால் நாங்கள் அந்த நேரம் அது பற்றிய முடிவை எடுத்துக்கொள்வோம் சார் மக்கள் உங்களுக்கு போரான ஆதரவு வழங்கி கொண்டிருக்கிறார்கள் மாகாண சபை தேர்தல் நீங்க மக்கள் கோரினா முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கிறதுக்கு மாகாண சபைக்கான தேர்தல் அறிவிக்கப்படட்டும் அறிவிக்கப்படுகின்ற பொழுது இருக்கிற கள நிலவரங்கள் சூழல்களை ஆராய்ந்து அந்த நேரத்திலே ஒரு முடிவே என்னுடைய கட்சி எடுத்துக்கொள்வோம் வீடியோ பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள்